என்ன செஞ்சிருக்கீங்க இன்னைக்கு?
இதா இதோ பார், எறா பிரியாணி.
ம். எறா பிரியாணியா?
ம், எறா. இந்த அவருக்கு பஸ் சூப்பா.
ஐயா, எறா பிரியாணியா?
முட்டை பிரியாணி. இன்னைக்கு வெங்காயம் தக்காளி எதுவுமே இல்லை. வெங்காயம் இருக்குது, தக்காளி இல்லை, எதுவுமே இல்லை. பார்த்தேன், சோம்பு, கடலைப்பருப்பு, கடுகுளுத்தம்பருப்பு, அப்புறம் முட்டை, வரமிளகா, பச்சை மிளகா இல்லை வீட்டில்.
ம். ம்.
கடைக்கு போகிறதுக்கு மழை விடலை, அதனால
வெள்ளம் திரண்டு நிற்கிது ரோட்டில்.
ரோட்டில் எவ்வளோ முட்டி அளவுக்கு வெள்ளம் திரண்டு நிற்கிது. எங்கேருந்தோ விடுது வருது தண்ணி.
ஆமாம்.
நம்ம வேற ஏரிக்கு பக்கத்துலேயே இருக்கிறோம். அதனால என்ன பண்ணேன், சரி முட்டை வீட்டில் இருந்துச்சு, முட்டையை வச்சு பிரியாணி செஞ்சுட்டேன். இதான் முட்டை பிரியாணி. சோம்பு சோம்பு போட்டு செஞ்சால் செம்மையாக இருக்கும், செரிமானம் ஆகும்.
ம்.
அவ அழகாக இருக்கா?
அழகா இருக்கு.
ஆமாம், இதை எறா மாதிரி எடுத்து சாப்பிட்ணும்.